தன்னுடைய மிகச்சிறந்த பக்தனாக இருக்கக்கூடிய மகாபலி சக்கரவர்த்தி இருக்கிறானே, அவன் பக்தியிலே சிறந்தவனாக இருந்தாலும் கூட கொஞ்சம் தலைக்கணம் அதிகமாக வந்துவிட்டது. தான் தான் பெரியவன் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். எப்பொழுதுமே பக்திக்கு மிகப்பெரிய கெடுதல் என்ன என்று கேட்டால் தலைக்கணம். அப்படிப்பட்ட ஆணவம் மகாபலிக்கு வந்துவிட்டது. தன்னுடைய பக்தனுடைய ஆணவத்தை நீக்க வேண்டும் என்று இறைவன் வாமனனாக அவதாரம் செய்கிறான். ஒரு குரலனாக வருகிறான். மகாபலி மிகப்பெரிய யாகம் நடத்துகிறான். யாகத்துக்கு முன்னாலேயே அவன் அறிவிக்கின்றான், யார் என்ன கேட்டாலும் நான் தருகிறேன். இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய வாமன அவதாரத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மா. இதோ பகவான் கிருஷ்ணன் வந்திருக்கிறான் உன்னை தேடி. அவன் என்ன செய்ய போகிறான்? உன்னிடத்திலே ஒரு வரம் கேட்க வந்திருக்கிறான். அப்படி வந்திருக்கிறவனுக்கு நீ வரம் கொடுத்து விடாதே என்று சொல்லுகிறார் சுக்கிராச்சாரியார். ஆனால் மகாபலிக்கோ கடவுளே என்னை தேடி வந்து வரம் கேட்க வந்திருக்கிறான் என்று சொன்னால் நான் தானே பெரியவன் என்கின்ற சிந்தனைக்கு அவன் போய்விட்டான். சுக்கிராச்சாரியார் சொல்வது காதிலே விழவில்லை. சக்கரவர்த்தி, உங்களுக்கு நான் என்ன தர வேண்டும்? மிகப்பெரிய ஒளிமயமான வடிவத்தோடு இருக்கிறீர்களே, தேஜோமய சரீரமாக இருக்கிறது, என்ன தர வேண்டும் என்று கேட்கிறான். அப்பொழுது பகவான் சொல்லுகிறார், எனக்கு என்னுடைய பாதத்தினாலே 3 அடி நிலம் தந்தால் போதும். எல்லா செல்வங்களையும் அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு 3 அடி நிலம் எப்படி போதும் என்று கேட்கிறான். அப்படி கேட்ட உடனே உடனடியாக சொல்லுகிறார் பகவான், அது போதும், அது போதும் எனக்கு என்று சொல்லுகிறார். போதும் என்கின்ற வார்த்தை தான் மிகப்பெரிய இந்த உலகத்திலே ஒரு அபூர்வமான வார்த்தை, யாரும் சொல்வதில்லை.